வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி, நலம்பெற பிரார்த்தனைங்க. இப்போ நாம் நம்முடைய மாடி தோட்டத்தில் இருக்கிறோம். இது பூக்களினுடைய வசந்த காலம் மாதிரி இங்கே ஜம்முன்னு சொல்லிட்டு பூத்திருக்கு. ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி இது. கோவையிலேருந்து ஒரு தம்பி, நல்ல நண்பர், அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ரீபாட்டிங் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் வந்து நான் வந்து அதனுடைய நுனிகளை கட் பண்ணிடலாமா, trimming பண்ணிடலாமா, pruning பண்ணலாமா, கவாத்து செய்யலாமா அடீனியத்துக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேள்வி இதுதான். ரீபாட் பண்ணிட்டாராம். வளர்ந்து இருக்கிற அந்த செடிகளுடைய மேல் பகுதிகளை கவாத்து செய்யலாமான்னு கேட்குறாரு. ஏற்கனவே நிறைய நான் இதுக்கு பதில் சொல்லிட்டேன். தயவுசெய்து வந்து பின்னோக்கி போய் இப்போ பாருங்கள், நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்குறேன். என்னுடைய அனுபவங்கள்லேருந்து உங்களுக்கு அந்த அறிவை பகிர்ந்துருக்கிறேன். இருந்தாலும் அந்த தம்பியினுடைய ஆர்வத்துக்காக மீண்டும் சொல்கிறேன். நீங்கள் pruning பண்ணும்போதே வந்து எல்லாமே ட்ரிம் வேர்லேருந்து, அதாவது நுனியிலிருந்து அடி வேர் வரைக்கும் வந்து ட்ரிம் பண்ணிவிடுங்க. தேவையில்லாத வேர்களை நீக்கிடுங்க. மேலே வந்து இருக்கிற நுனிகளில் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு தேவையோ, ஹார்ட் ப்ரூனிங்கோ இல்லை சாஃப்ட் ப்ரூனிங்கோ, அதாவது ஒரு 2 அங்குலம் 2 அங்குலம் ஷார்ட்டாக கிளைகளை விட்டுட்டு அடிப்பகுதியை விட்டுட்டு மேலே வந்து ஒவ்வொரு கிளையினுடைய அடிப்பகுதியை விட்டுட்டு ஒரு 2 அங்குலத்துக்கு நீங்கள் வெட்டுறது வந்து ரொம்ப ஹார்டான ஒரு ப்ரூனிங்கு. இல்லை மேலே கொஞ்சம் தேவையான லேசாக ட்ரிம் பண்ணி விட்றது, ஷார்ட் கட்டிங் முடி வெட்டுறோம் இல்லையா, அது மாதிரி ஷார்ட் கட்டிங் தான் வந்து ஹார்ட் ப்ரூனிங்கிறது. கொஞ்சம் லேசாக மேலே trimming மட்டும் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே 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 மட்டும் லேசாக வந்து அழகுபடுத்திப்போம் இல்லையா, சிகை அலங்காரம் அது மாதிரி செய்கிறது வந்து சாதாரண ஒரு trimming, அது சாதாரண ஒரு கவாத்து. இது மட்டும் புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் மறுநடவுக்கு முன்னாலேயே வந்து கவாத்து பண்ணிடணும். செடியை வந்து வேரோடு எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், தேவையில்லாத பகுதிகள் எது எதுவோ வேராக இருந்தாலும் சரி, அது கிளைகளாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் வெட்டிடுங்க. வெட்டிட்டு முடிஞ்சால் வந்து இயற்கையான முறையில் வந்து வெயிலில் வச்சுடுங்க. பிறகு வெயில் தான் வந்து சிறந்த நிவாரணி அதுக்கு, அந்த புண்ணு ஆறுறதுக்கு. வெயில்ன்றது அந்த வெறும் நிழல் இல்லாமல் நிழலும் வெயிலுமான பகுதியில் வச்சுன்னு சொன்னால் சீக்கிரம் வளர்ந்துடும். அதுக்கு சொன்னேன், அட்டைப்பெட்டியிலேயோ அது மாதிரி வச்சு வைங்க. பிறகு கட்டி தொங்க விட்டுடுங்க. எங்கேயாவது 3 நாள் 4 நாள் வந்து கட்டி தொங்க விட்டுடுங்க. இதனால் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த ரணமெல்லாம் நல்லா வந்து அந்த காயமெல்லாம் ஆறிடும். நம்மளை மாதிரி தான் அது உயிர். காயமெல்லாம் ஆறிட்ட பிறகு நாம் அந்த வெட்டு காயங்களில் ஒன்று நான் சொன்ன இயற்கையான நிவாரணி சூரிய வெளிச்சம்ட்டு. எனக்கு வனப்பகுதிகளில் இயற்கையாகவே வந்து அது கீழே உடஞ்சி விழும்போது அதுக்கு நிவாரணியாக இருக்கிறது சூரியனுடைய வெளிச்சம்தான். வாழ்வியலை புரிஞ்சு இயற்கையினுடைய அந்த சூட்சமும் தாவரங்களுடைய அந்த வாழ்வியலை புரிஞ்சிக்கும் போது தான் வந்து நாம் நம்முடைய தோட்டங்களை நாம் அதை வளர்க்க முடியும். சரி, சூரிய வெளிச்சம் சரி, கொஞ்சம் பயமாக இருக்குது, என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் மஞ்சள் தடவுங்க.
இல்லை வேறு வழியே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு ஃபங்கிசைடு மாதிரி சில இதை வந்து கரைச்சி, அந்த கரைச்சி லேசாக வந்து அது மேலே தடவி விட்டுடுங்க. இவ்வளோ தான் வந்து செய்யணும். பிறகு நீங்கள் கட்டி தொங்க விட்டுடுங்க. தொங்க விட்ட பிறகு அது ஒரு வாரமோ இல்லை வந்து 10 நாளோ 5 நாளோ நீங்கள் தீர்மானிங்க. அதுக்கு முன்னாலே வந்து மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. மண்ணை வந்து நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். மழை நேரங்களில் லேசாக கொக்கோ ஃபிட்டை தவிர்த்து கோடை நில கொஞ்சம் லேசாக சேர்த்துக்குங்க. மழை நேரங்களில் இந்த கொக்கோ ஃபிட்டை தவிர்த்துருங்க. நல்ல சிப்ஸு, அது செங்கல் சிப்ஸாக இருந்தாலும் சரி, கருங்கல் சின்ன சின்ன துகள்களாக இருந்தாலும் சரி, பெர்லைட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது ட்ரைனேஜுக்காக நீ அதிகமாக பெருமணல் மாதிரி மணலை பெரும்பகுதி யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து கூடவே நல்ல இயற்கையான ஏதாவது மண்புழு உரமோ அல்லது தழை உரமோ எந்த தொழு உரமோ எது கிடைச்சாலும் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கிங்க ஒரு பகுதி. இப்படி வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு மண்ணை செட் பண்ணிவிட்டு நல்ல வடிகால் வசதியோடு அது உங்களுக்கு தேவையான உயரத்தில் வந்து அந்த ஹைட்டுக்கு வந்து நீங்கள் அந்த வேரை வெளியே இழுத்து நடவு செய்யுங்க. லேசாக தண்ணி விட்டுட்டு அதை நீங்கள் டைரெக்டாக வந்து வெயிலே வச்சிடலாம். ஒரு நாள் வேணால் வெயிலும் நிழலுமான பகுதியில் வச்சுட்டு ஓரிரு நாட்கள் பிறகு நீங்கள் வெயிலுக்கு மாற்றிடுங்க. இதுதான் இது. வாங்க நம்முடைய தோட்டத்தில் adenium எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பூக்களின் வசந்த காலம் சொன்னேன்ல, பாருங்கள் எப்படி ஜம்முன்னு பூத்துருக்கு. இதெல்லாம் போகன்வில்லா எனக்கு ரொம்ப பிடித்தமானது. அதையும் வந்து ஒரு ஆய்வுக்காக உட்படுத்தியிருக்கிறாங்க. கோலியஸ் இது. இது பாருங்கள், இதுவும் ஒரு விதமான மலர். adenium பாருங்கள், எவ்வளோ பெரிய பூவாக நம்மக்கிட்ட இருக்குது. இது லார்ஜ், இது அடுக்கு சிவப்பில் லார்ஜ், இது லார்ஜ் சைஸு. இதில் ரெண்டு இருக்குது. சாதாரண ஒரு இல்லாமல் இது பெரும் அடுக்காக வரும். இது சாதாரண, இது பிங்க் கலரு. நல்ல வெயில் தேவை. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான அப்படின்னா நிறைய பூக்களுக்காக உரம் மட்டுமா அல்லது வேறு ஏதாவது டிப்ஸ் இருக்கான்னு ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல போகிறேன். காத்துருங்க கொஞ்சம். வெறும் உரம் போட்டால் மட்டும், அது இயற்கை உரம் போட்டால் மட்டுமே பூக்குமா அல்லது வேறு ஏதாவது டிப்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது லார்ஜு, இது சேல்ஸுக்கு இருக்குது. யாருன்னா தேவைன்னா சொல்லுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன்.
இது பாருங்க, அழகான பூக்கள். இது ரொம்ப பிடிச்சமான நிறம் எனக்கு. மல்டிபிள் கிராஃப்டிங் பண்ணி வச்சுருந்தேன். இது என்ன மலர் செடி தெரியுதா? ரங்கூன் மலையில் ஒத்த அடுக்கு வந்து என்கிட்ட அங்கே இருக்குது, nandavanam த்தில். இங்கே தான் வந்து தியானம் பண்ண போகிறேன் நான் வயதான காலத்தில். உள்ளே போயிட்டு பார்த்துக்குங்க, இது குகை, nandavanam த்து ஆண்டியினுடைய குகை இது பாருங்கள். உள்ளே உட்காந்துட்டு நானும் வந்து தியானம் பண்ண தயாராகிட்டேன். ஓரிரு மலர்களை மட்டும் பார்த்துருவோம் இந்த நேரம். இது ஒரு அழகான நிறம் மலர். இது வெள்ளை. இது இதுலேயும் ஒரு செடி வந்து விற்பனைக்கு இருக்குது. நல்ல வெள்ளையில் கொத்து பூங்க எல்லாமே வெள்ளையும் பிங்க்கும் கலந்தது அடுக்கு. இன்னும் ஓரிரு செடிகளை பார்த்துடலாம். ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாத்தையும் காட்டிகிட்டு நல்லாயிருக்கும். இன்றைய இதில் இது மலர்ந்து நல்லா இருக்குது. இதுதான் பாருங்கள், இது அருமையான மஞ்சள் கொத்துப்பூ. இதனுடைய இதழ்கள் வந்து கூராக இருக்கும், வட்டமாக இல்லாமல் கூராக இருக்கும். என் தோட்டத்தில் பெரும் பகுதி உங்களுக்கு இந்த மலர்களை நெய்ய மலர்கள். நல்ல நண்பர்களை, இறைவன் நாடினா நம்ம இன்னொரு காணொலியில் சந்திப்போம். உங்களுக்கு அந்த கேள்விக்கான விடைகளை மீண்டும் இன்னொரு வாட்டி ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கிங்க. நன்றி.